ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவது ஏன் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆடி முடிந்து ஆடி பிறக்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாத வழிபாடுகளில் வேப்பிலை, மஞ்சள், கூழ், பிரசாதம் இது எல்லாமே கொடுப்பாங்க. குறிப்பாக கூழ் ரொம்ப ரொம்ப விசேஷமான கூழுக்கு ரொம்ப விசேஷமான மாதம் என்ன அப்படின்னா அது ஆடி மாதம்தான். அம்மனுக்கு கூழ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாத அம்மன் பிரசாதங்களில் மிக முக்கியமானது இந்த கூழ். உடலையும் வயிற்றையும் குளிர்ச்சிப்படுத்துகிற ஒரு சிறந்த உணவு தான் இந்த கூழ். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் வீசக்கூடிய காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் எங்கும் தூசி ஜாஸ்தியாக இருக்கும். இதனால் இருமல் போன்ற நோய்கள் வரும். இதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மன் கோவில்களில் ஆடி மாதத்தில் கூழ் வார்க்கும் திருவிழா நடக்கும். அம்மனுக்கு கூழ் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை மற்றவங்களுக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க நம்மளுடைய தமிழர்கள். இந்த மாதிரி அம்மனுக்கு கூழ் படையலிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே கொடுக்கறது விசேஷம். இந்த கூழ் ஆடி மாத கூழுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான கதை இருக்குது, புராண கதை. அது என்னன்னு பார்த்துடலாம். தவத்தில் சிறந்து விளங்கிய ஜமதக்கனி முனிவரை பொறாமை காரணமாக கார்த்த விரியார்ச்சுனனுடைய மகன்கள் கொன்னுடுறாங்க. இதை கேள்விப்பட்டு ஜமத்கனுடைய மனைவி ரேணுகாதேவி துக்கம் தாங்க முடியாமல் துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய உயிரையும் விட முடிவு செய்து ரேணுகாதேவி தீயை மூட்டி அதில் இறங்கிடுறாங்க. அப்போது இந்திரன் மழை பொழிய செய்து தீயை அணைக்கிறான். இருந்தாலும் தீக்காயங்களால் ரேணுகாதேவியோட உடலில் கொப்பளங்கள் ஏற்படுது. வெற்றுடலை மறைக்கணும் அப்படின்றதுக்காக பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்திலோட இலைகளை பறித்து ஆடையாக அணிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பசியை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள்கிட்ட போயிட்டு உணவு கேட்குறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் அவருக்கு பச்சரிசி, வெல்லம், இளநீரை உணவாக கொடுக்குறாங்க. அதை கொண்டு கூழ் தயாரித்து சாப்பிட்றாங்க ரேணுகாதேவி. அப்போ அவருக்கு முன்பாக தோன்றிய சிவபெருமான், உலக மக்களின் அம்மை நோய் நீங்கிறதுக்கு நீ அணிந்த வேப்பிலை ஒரு சிறந்த மருந்து, நீ உண்ட கூழ் சிறந்த உணவு, இளநீர் சிறந்த நீராகும் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு சிவபெருமான். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் தான் ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் கூழ் வார்க்கும் திருவிழா சிறப்பாக நடக்குது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் படையல் வச்சு எலுமிச்சை மாலை அணிவிச்சு வழிபடுறதோட அம்மனுக்கு படைத்த கூழை பக்தர்களுக்கு கொடுத்தா அன்னையனுடைய மனம் குளிர்ந்து அருள் தருவாள் அப்படிங்கிறது ஐதீகம். இது வரைக்கும் ஆடி மாதத்தில் ஏன் அம்மனுக்கு கூழ் படைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.